Hi guys, welcome to Be Rich Motivation. And இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் ஆஃப் மணி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ரூல்ஸ் இது, யார் போட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மெனி ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸும் அண்டு நிறைய புக் ஆத்தர்ஸும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பில் ஃபினான்ஷியலாக செட்டிலான பர்சன்ஸ் சொன்ன ரூல்ஸை தான் நான் கம்பைன் பண்ணி ஒரு பத்து பாயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த பத்து பாயிண்ட்டும் என்னென்னன்றதையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணும்னா ஃபியூச்சரிஸ்டிக்கலாக நீங்கள் போய் அதை ரெஃபர் பண்ணி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இது ரிலேட்டடான புக்ஸையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த புக்கை படிக்கணும்னு ஆர்வம் இருந்தால் அந்த புக்கையுமே நீங்கள் வாங்கி படிக்கலாம். இல்லை ஆன்லைனில் நிறையா வெப்சைட்ஸில் உங்களுக்கு அந்த புக்கோட இ புக்கு கிடைக்கிது. ஸோ அதையுமே நீங்கள் வாங்கி படிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணி மேக் பண்ணணும். எஸ், கரெக்ட். அதை பற்றி தான் நம்ம வீடியோஸ் சீரீஸாகவே பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி தான் பார்க்குறோம். அதுக்கு என்னென்ன ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணுன்றதை தான் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட், அதை வைஸாக சம்பாதிங்க. அதாவது இவ்வளோ தான் லிமிட் இல்லாமல் நீங்கள் அதை புத்திசாலித்தனமாக சம்பாதிங்க அப்படின்றது தான் இந்த பாயிண்டில் சொல்கிறாங்க. ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு இன்கம் தான் எனக்கு வருது, ஸோ அந்த இன்கம் நான் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கணுமா, இல்லை நான் என்னோடய டைமை மல்டிபிள் இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், அதாவது ஒரே இன்கம்லேயே நீங்கள் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் வந்தால் ஓகே ஃபைன். ஸோ யோசிச்சு பாருங்கள், எந்த ஒரு பிஸ்னஸ்மேன் எடுத்தீங்கனாலும் ரொம்ப பாப்புலர், அம்பானியாக இருக்கட்டும், அதானியாக இருக்கட்டும், இல்லை வாரன் பஃபட்டாக இருக்கட்டும், எலான் மஸ்காக எடுத்துக்கோங்க, எந்த ஒரு பணக்காரங்களை எடுத்தீங்கனாலும் ஒரே ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ன்றாங்க. அவங்களுக்கு இருக்கிறதும் அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான். அவங்களுக்கு இருக்கிறது அந்த அதே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் ஏன் அவங்க மல்டிப்புளாக இருக்கணும்? எல்லாருக்குமே காசு சம்பாதிக்கணுன்றது இருக்குது, ஓகே ஃபைன். அதை ஒரு இன்கமில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமில் சீசன் இல்லாமலும் போகலாம். ஸோ அந்த டைமில் அவங்களுக்கு அப்படின்னா மணியோட நீடு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டிப்புளாக நீங்கள் ஸ்ட்ரீமை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஒன்று இல்லாத டைமில் பார்த்தீங்கன்னா மற்றது உங்களுக்கு கை கொடுக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் மல்டிப்புளாக நீங்கள் பெருக்கிக்கிட்டே போகும்போது உங்களோட கான்ஃபிடென்ட், நீங்கள் எதில் கை வச்சாலும் அதில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்றபோது உங்களோட இதுலேயே உங்களால் ஈஸியாக வளர முடியும். அண்ட் ஒரே ஒரு பிராண்டிங் தான் இவங்க பண்ணுறாங்கன்றது இல்லாமல் மல்டிப்புளாகவும் உன்னால் உங்களால் பண்ண முடியும். அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேவ் கன்சிஸ்டன்ட்லி. ஸோ சேவ் பண்ணணுன்றது மட்டும் நான் சொல்லலை, கன்சிஸ்டண்ட்டாக சேவ் பண்ணணும். ஸோ அது எப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு பேக்கப். ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு ஏழு லட்சம் செலவாகுது, ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐம்பதாயிரம் இன்ட்டு ஆறு ஆறுன்னு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ரொம்பவுமே சேஃபாக இருக்கீங்க. ஸோ ஒரு சில பேர் இந்த முடிவு எடுப்பாங்க, நான் ஒரு ரெகுலர் இன்கம் வேலைக்கு போயிட்டுருக்கேன், ஆனால் எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் ஆசையாக இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு மொதல் சொல்கிறது, நீ ஆறு மாதத்துக்கான பேக்கப் பண்ணி வச்சுட்டு உன்னோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அண்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணினதுக்கப்புறமுமே கூட பார்த்திங்கன்னா அந்த பிஸ்னஸில் மினிமம் ஒரு ஆறு மாதமாவது நீங்கள் சர்வைவ் ஆனீங்கன்னா தான் உங்களால் அந்த பிஸ்னஸில் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்பீங்க, என்னென்ன டைப் ஆஃப் கஸ்டமரை நீங்கள் மீட் பண்ணணும், இந்த மாதிரி ஆறு மாதத்துக்கு நீங்கள் மினிமம் டைம் தரணும். ஆறு மாதத்துக்கு அப்புறமா வர ஒன் ஒரு கன்சிஸ்டண்ட்டான இன்கம் தான் உங்களோட ப்ராப்பரான இன்கம் தான் நான் பார்க்குறேன். அண்ட் இந்த இடத்துல வந்து கன்சிஸ்டண்ட்டாக சேவ் பண்ணணுன்றதை ஒன்று பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு உங்களோட மாதம் இன்கம்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்து ஃப்யூச்சரிஸ்டிக்கலாகவோ இல்லை வேறு ஒரு பிஸ்னஸ்லேயோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அது இந்த மாதிரி மல்டிப்புளாக பண்ணும்போது நிச்சயமாக பார்த்திங்கன்னா உங்களோட இன்கம்மை அது ரொம்ப ஒரு ஹியூஜ் லெவலில் மல்டிப்ளை பண்ணி தரும். ஸோ தேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெண்ட் ஸ்ட்ராட்டஜிக்கலி. அதாவது நீங்கள் வாங்குகிற நீங்கள் உங்களுக்கு ஒரு சம்பளம் வருது, ஒரு இன்கம் வருது, ஒரு ப்ராஃபிட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதை ஒரு தேவையான விஷயத்துக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் சொல்கிறாங்க. ஸோ அதாவது நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப் போயிட்டுருக்கீங்க. அந்த ஜாபில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேலரி வருது அப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறது இல்லை, அதை அடுத்து நான் எதில் ஸ்பெண்ட் பண்ணணுன்றதை நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கலாக திங்க் பண்ணி போடுங்க. இந்த ஜாப்ல இருந்து நான் அடுத்தது எதுக்கு ஸ்விட்ச் ஆகணும், அதுக்கான நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா ஸோ அதை விஷயத்துலையும் எல்லாமே நீங்கள் போடலாம். ஸோ ஒரு ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எனக்கு இந்த பிஸ்னஸ்க்கு தேவை அப்படின்னா அது சேவ் பண்ணி நீங்கள் அதை போடுற மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது அதே அந்த ஒரு தேவை வந்து திருப்பியும் அதே ஒரு இன்கமாக ஜென்ரேட் பண்ண போகுது. அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் ஃபார் க்ரோத். ஸோ இந்த எந்த க்ரோத்தை சொல்கிறாங்கன்னா உங்களோட க்ரோத்தும் அண்ட் உங்களை சுற்றி இருக்கிறதுக்கான க்ரோத்தும், இல்லை ஒரு ஐடியா நீங்கள் போட்டிருப்பீங்க, அந்த ஐடியாவை டெவலப் பண்ணுறதுக்கான க்ரோத்தை தான் இவங்க சொல்கிறாங்க. ஸோ இன்வெஸ்ட் ஃபார் க்ரோத், அதை இதை முக்கியமாக சொல்லுவாங்க. நீங்கள் உங்களை நீங்களே வளர்த்துக்கணும் அண்டு உங்களை சுற்றி இருக்கவங்களையும் வளர்த்துக்கணும். இந்த இந்த விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த விஷயத்தை இங்கே எதுக்கு மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ஃபைன், ஓகே. அங்கேருந்து ஏதாவது ஒரு ஸ்கில்லையோ இல்லைனா ஒரு கீ பாயிண்ட்டையோ ஒரு ஸ்ட்ராட்டஜியையோ நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அது உங்களோட நெக்ஸ்ட்டு லைஃபுக்கு, அதாவது நெக்ஸ்ட் மூமெண்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு அப்லிஃப்ட் பண்ணிவிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எக்ஸல் ஷீட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் அதில் ஏஐ எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கற்றுக்கலாம். உங்களோட பிஸ்னஸ் வந்து ஆஃப்லைனில் தான் இருக்குன்னா, அது ஆன்லைனில் எடுத்துகிட்டு வரும்போது உங்களோட ப்ராஃபிட் எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்றதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கான ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட இதில் ஒர்க் ஆகிட்டு இருக்கா, அதுலேருந்து தாண்டி போய் அதை வந்து இன்னும் எப்படி பெருக்கிறதுன்றது மாதிரி யோசித்து அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கன்றாங்க. அண்டு அதுக்கப்புறமா கடன் வாங்குறதை தவிருங்க. ஆறாவது பாயிண்ட், அவாய்ட் பேட் டெப்ட். அதாவது இந்த இதை சொல்கிறாங்க. இந்த கடனை ஏன் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த கடன்லேருந்து அந்த வர அமௌண்ட்டை நீங்கள் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருந்து உங்களுக்கு காசு வந்துகிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு காசு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடனையும் அடைக்கணும், ப்ளஸ் உங்களுக்கு லாபமும் வரணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கடன் வாங்கலாம் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களுக்கு கடனையும் அடிக்க போகுது, ப்ளஸ் லாபமும் தரப்போகுது. இது பாசிபிளானா எல்லா விஷயத்துலையும் இது பாசிபிள் ஆகாது. ஆனால் அதை நீங்கள் எப்படி பாசிபிள் ஆக்குறீங்கன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த ரூலை நீங்கள் கரெக்டாக பாருங்கள். வீடு வாங்கலாம், கடனுக்கு வீடு வாங்கலாம். வீட்டோட இது வந்து பார்த்திங்கன்னா அப்ரிசியேஷன் ஆகிட்டே தான் போகுது. ஆனால் அதே தான் நீங்கள் காருக்கு கடன் வாங்கி வாங்குனீங்கன்னா காரோட வேல்யூ எப்போவுமே டெப்ரிசியேஷன். உங்களோட ஒரு தேவைக்காக தான் நீங்கள் காரை வாங்குறீங்க. ஆனால் உங்களோட ஆடம்பரத்துக்காக காரை வாங்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு லாஸில் தான் போக முடியும். உங்களோட மணியை அது வந்து வேல்யூவை கம்மி பண்ணிக்கிட்டே வருது. அதனால வீட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுமா காரில் இன்வெஸ்ட் பண்ணணுமா கேட்டிங்கன்னா வீட்டில் இருந்து தான் சொல்லி சொல்லுவாங்க. அதோட வேல்யூ எப்படி இருந்தாலும் ஃபியூச்சரிஸ்டிக்கலாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போக போகுது. அதனால நீங்கள் வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ எதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க? கடன் வாங்குறதா இருந்தால் எதுக்கு வாங்குறீங்க? அதுலேருந்து உங்களுக்கு மேம்படுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை வாங்குங்க அப்படின்றாங்க. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் ஃபினான்ஷியல் ரிஸ்க், அதுதான் அடுத்த பாயிண்ட். ஸோ ஃபினான்ஷியல் ரிஸ்க் நீங்கள் ஒரு பிஸ்னஸில் போட போகிறேன் அப்படின்னா அது உங்களுக்கு வரும், வராமலும் போகலாம். வராமல் போகும், அப்புறம் எப்படி நான் போடுவீங்க? இந்த மாதிரி ஒரு சில இடத்துல நடக்கும். ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணியிருப்பீங்க, அது தப்பாகவும் ஆகலாம். அதில் ஒரு குட்டி கரெக்ஷன் இருந்திருக்கலாம், அது உங்களோட கஸ்டமர்ஸுக்கு பிடிக்காமலும் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அது உங்களுக்கே தெரியாது. இதை அனுபவத்தில் நீங்கள் கற்றுப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் ரிஸ்க்காக பார்த்து போகணும். அந்த ரிஸ்க் எடுக்கிறனால நீங்கள் போய் திரும்பி மாட்டிக்கக்கூடாது. திரும்பி பழைய நிலைமையிலேருந்து நான் டெவலப் ஆகணுன்ற ஒரு பாயிண்ட்டை நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. அது ரிஸ்க் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு நான் சமாளிக்கிறதுக்கு பேக்கப் இருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்டில் தான் உங்களால் ரிஸ்க் எடுக்கணும். ஸோ அந்த ரிஸ்க் ஃபினான்ஷியலாக இருக்கணும். ஸோ நான் போய் எடுக்கிறேன், நான் அதை டெவலப் பண்ணுறேன்றது எல்லாமே வேறு. ஆனால் ஃபினான்ஷியலாக நீங்கள் அந்த ரிஸ்க்கை எடுக்கும்போது அது நீங்கள் எந்த ஒரு விதத்துலேயும் மாட்டிக்கக்கூடாது.
அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா be discipline and patience. So டிசிப்ளின்டாக இருக்கணும் அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு லாபம் வருது அப்படின்னா அந்த லாபத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க தாராளமாக, அதில் திருப்பியுமே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் அதை எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு இருக்குது. அகெயின் நான் போன பாயிண்ட்டும் இதுவும் ரிலேட் ஆகுது பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் கிட்ட இருந்தோ ஒரு ஃபினான்ஷியல் கம்பெனிலேருந்தோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இவ்வளோ வருது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது நல்லா ரிட்டர்ன் தருதே அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மொத்த ஃபண்டையுமே நீங்கள் அதில் இறக்குனீங்கன்னா எஸ் உங்களுக்கு நல்லா காசு வரும். ஆனால் அது ஏதோ ஒரு ரிசல்ட்னால அது மாறுதோ இல்லை உங்கள் பர்சன்டேஜை கம்மி பண்ணாங்கன்னா உங்களோட மொத்த ஃபண்ட் அதில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வேறு வழியே இல்லாமல் மாட்டிப்பீங்க. ஸோ நீங்கள் டைவர்சிட்டியாக பண்ணணும். ஸோ வேறு வேறு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லேயோ வேறு வேறு மெத்தட்லேயோ உங்களோட மணியை இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களால் குட் ரிட்டர்ன்ஸையும் குட் ப்ராஃபிட்டையும் உங்களால் இன் ரிட்டர்ன்ஸில் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காத்து இருக்கிறதுக்கும் கற்றுக்கணும். அதாவது நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு சில இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமாவும் கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறமாவும் தான் அது ஓட பெனிஃபிட்டை தரும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி அதோட பெனிஃபிஷிய பெனிஃபிஷியலாக இருக்கணும் அப்படின்றது தான் இங்கே சொல்ல வராங்க. அந்த பொறுமை வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அந்த நாட்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பிஸ்னஸில் உங்களோட கஸ்டமர்ஸ் வராங்க. எல்லா கஸ்டமர்ஸும் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குட் கஸ்டமர்ஸ், உங்களுக்கு அவங்க மல்டிப்புளாக ரிட்டர்ன் தர கஸ்டமர்ஸாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்கள் உங்களோட பிஸ்னஸை ரன் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு சில நாள் நீங்கள் வெயிட் பண்ணும்போது அவங்களே ரெஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்களோட கம்பெனியில் உங்களோட கம்பெனியை டைஅப் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட பார்ட்னர்ஷிப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கான பெனிஃபிஷியல் திங்ஸ் நிறையாவே நடக்க போகுது. So education educate yourself continuously அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எஜுகேட் your self continuously அப்படின்னும் போது நீங்கள் ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிட்டு இருக்கீங்க, அதை உங்கள் பிஸ்னஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க, சூப்பர் குட். அதை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல அப்ஸ்கில் கிடைக்கும். ஓகே போதும் எனக்கு இவ்வளோ வருதுன்னு நீங்கள் நிற்கக்கூடாது. எத்தனை வருஷமானாலும் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களை நீங்கள் எஜுகேட் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்கள் ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Plan for the future. So இதுதான் அடுத்த பாயிண்ட்டு. ஸோ உங்களோட ஃப்யூச்சருக்கு நீங்கள் பிளான் பண்ணணும். அதாவது உங்களோட ரிட்டையர்மெண்ட் எப்போ இருக்க போகுது, எவ்வளோ இருக்க போகுதுன்றதை நீங்கள் ஆரம்பத்தில் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராஃபிட்டோ உங்களோட இன்கமோ அதிகமாக இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃப்யூச்சரில் உங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளான் எவ்வளோவா இருக்கும், உங்களுக்கு அந்த டைமில் எவ்வளோ தேவைப்படுதுன்றதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ அதை தான் இங்கே இந்த பாயிண்டில் சொல்ல வராங்க. உங்களோட வேல்யூ வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். அப்போது அதையுமே நீங்கள் அதிகமாக்கிக்கிட்டே போகணும். இந்த இடத்துல உங்களோட ரெண்டு கோல் இருக்கும். ஒன்று short term goal and long term goal. Short term கோலை நீங்கள் சீக்கிரமாக அச்சீவ் பண்ணீங்க, அதாவது ஒரு வருஷம் நீங்கள் அச்சீவ் வச்சுருக்கீங்க அப்படின்னா எட்டு மாதத்துலேயே உங்களால் அச்சீவ் பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் குட். அண்ட் அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களோட டார்கெட்டே பார்த்தீங்கன்னா எயிட் மந்த்தாக தான் இருக்கணும். அதுலேருந்து நீங்கள் சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுறதுக்கு இன்னும் பார்க்கணும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது ஏழரை மாதமாக கூட இருக்கலாம். ஆறு மாதம் உங்களுக்கு தான் லாபமாக இருக்குது. எட்டு எட்டு மாதம் நீங்கள் அடுத்த இதில் செட் பண்ணும்போது உங்களால் ரெண்டு மாதம் கம்மி கம்மி பண்ண முடியல, நாலு மாதம் கம்மி பண்ண முடியல, நான் வர நாள் எல்லாமே உங்களுக்கு லாபம் தான். ஸோ அதை வச்சு நீங்கள் பிளான் பண்ணிகிட்டே போங்க, உங்களோட ஸ்கில் அப்கிரேட் பண்ணிகிட்டே போங்க, உங்களோட பிஸ்னஸை பெருக்கிக்கிட்டே போங்க. அண்ட் இந்த இதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போனா தான் ஃப்யூச்சரில் நீங்கள் டெவலப் ஆகிட்டே போகும்போது அதுக்கான ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளானும் அதுக்கான ஒரு இன்கமும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டென்த்து பாயிண்ட் வந்து லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கிவ் பேக். ஸோ நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறீங்க, எல்லாமே உங்களுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிறீங்க, குட். பட் அதே மாதிரி இல்லாதவங்க கிட்டக்கும் கொடுங்க. ஃபுல்லாகவே கொடுக்கணும்னு நான் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், அதை நீங்கள் கொடுங்க. ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நியதி அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிறப்பின் நோக்கமாகவும் இதுவாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை நீங்கள் அப்போ தான் அடைய முடியும்னு சொல்லிட்டு இதில் சொல்ல வராங்க. அந்த ஃபுல்ஃபில்மெண்ட்டை நீங்கள் எப்போ அடைவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், காசு, சொத்து எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. ஆனால் என்ன, நான் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ டாட்டாவாக இருக்கட்டும், பிர்லாவாக இருக்கட்டும், அம்பானியாக இருக்கட்டும், சிவநாடாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேரிட்டிக்காகவும் இல்லைன்னா ஒரு என்ஜிஓக்கோ இல்லை ஒரு தொண்டு நிறுவனத்தோ ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் அவங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும். நான் கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன், ஒரு ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறேன், பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கிறேன் அப்படின்னு வரும்போது அவங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கொடுக்குறதுல தப்பே இல்லை. அது அவங்களுக்கு பெரிய பணமாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒன் பர்சன்டேஜுக்கும் கம்மியாக தான் இவங்க டொனேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அதை யோசிச்சு பாருங்கள், அத்தனை கோ ஆயிரம் கோடிக்கு ஒன் பர்சன்டேஜ்னு வரும்போது அது எவ்வளோ கம்மியான ஒரு அமௌண்ட்டாக இவருக்கு இருக்கும். வேற அதை அவங்க ஈஸியாக சம்பாரிச்சிடுவாங்க. சொல்லப்போனால் அது அவங்க ஒரு நாளோட பேமெண்ட்டாக தான் இருக்க போகுது. ஆனால் அதை கொடுக்கும்போது அது அந்த மக்களுக்கு, அது தேவையான மக்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த டென் ரூல்ஸையுமே நம்ம ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். ஸோ என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ten rules of the money.
Earn wisely, save consistently, spend strategically, invest for growth, avoid bad debts, understand few financial risk, be disciplined and patience, educate yourself continuously, plan for the future and give back. So இந்த பத்து பாயிண்ட் தான். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது ஃபினான்ஷியலாக அவங்க ரொம்ப ஸ்டெபிளைஸ் ஆகணும், என்ன தான் காசு சம்பாதிச்சாலும் அது செலவாகிட்டே இருக்குது, அதை எப்படி தடுக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you guys for வாட்சிங் the video.